எப்பா, சித்திரை வைகாசியில தான் காற்று அடிக்கும். இப்போ என்னடானா தை முடியறதுக்குள்ளே இந்த காற்று அடிக்க தூத்து முடியல. ஊரில் உள்ள குப்பை ஃபுல்லாக இங்கே வந்து தான் கிடக்கு. சை. ராணிக்கா, வா லட்சுமி. என்னக்கா வேலை என்ன முடியலையோ? வேலைலாம் முடிஞ்சிட்டு லட்சுமி. அதான் சும்மா அந்த வெளியே ஒரே குப்பையாக கிடந்துச்சு. காற்று ரொம்ப அடிக்க பத்தியா, அதான் தூத்து வரைக்கும் அள்ளிட்டு இருக்கேன். என்னமோ அந்த வைகாசி மாதம் காற்றடிச்ச மாதிரி தான் இப்போ அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஆமாக்கா, பாத்தீங்களா இந்த மாதம் எதுக்கு தான் இப்படி காற்றடிக்கோ தெரியல. இந்த தை முடியிற நேரம் அப்படிதான் அடிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த தடவை ரொம்ப அடிச்ச மாதிரி இருக்கு. ஆமா லட்சுமி, வீட்டில் வேலை பார்த்துட்டியா? ஆமாக்கா, வேலையெல்லாம் பார்த்துட்டேன். மாட்டையும் அவுத்து கட்டிட்டேன். சரி, அதான் நீங்கள் என்ன செய்றீன்னு பார்த்துட்டு போன்ட்டு வந்தேன். இந்த அன்னைக்கு சத்யா, சோனி, பூமாரி எல்லாரும் என்னமோ ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்டாங்கல்ல, அது இந்த ரெண்டு கிண்ணமுமே எங்கள் வீட்டில் கிடந்துச்சு. சரி, அதான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போகணுன்ட்டு வந்தேன்க்கா. அப்படியா? என்ன செஞ்சாலுங்க? எனக்கு ஞாபகம் இல்லையே. எக்கா, பானிபூரி செஞ்சாலுங்க பாருங்க. அன்னைக்கு தான் பானிபூரி ரசமும் கொடுத்து விட்டாளுங்க. அன்னைக்கு உட்காந்துட்டு கார்த்தி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். கொஞ்சம் மிச்சம் இருக்குன்னு கொடுத்து விட்டாங்கல்ல, உங்களுக்கு ஞாபகம் இல்லையோ? ஆ, ஞாபகம் வந்துட்டு, ஞாபகம் வந்துட்டு லட்சுமி. அன்னைக்கு பானிபூரி செஞ்சாங்கல்லானே. சரி சரி சரி, சூப்பராக செஞ்சுருந்தாங்கக்கா. நானும் ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். நான் அதெல்லாம் அவ்வளோ சாப்பிடவே மாட்டேன் பத்தியில, சாப்பிடவே இல்லை. அப்புறம் கார்த்தி தான் ஒன்றே ஒன்று சாப்பிட்டு பாரும்மா அப்படின்னு சொன்னானா, அது சாப்பிட்டு பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. ஆனால் எனக்கு அது அவ்வளோ சாப்பிட முடியல. ஒரே வாயில போட்டு சாப்பிடணுங்காங்க, சாப்பிட முடியல பார்த்துக்கோங்க.
ஆ, நான் ஒன்றுமே வாங்க மாட்டேன் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு நல்ல கிண்ணம் கிண்ணமாக வாங்கிட்டு போய் சாப்பிட வேண்டியதுன்னு லட்சு.
நான் வாங்கிட்டு போய் சாப்பிட்டேன், நீ பாத்தியோ? அன்னைக்கு பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து செஞ்சா வந்துட்டு மிச்சம் வந்து சொல்லி கொடுத்து விட்டாவு. நான் ஒன்றும் வாங்கிட்டு போய்லாம் ஒன்னியமா சாப்பிடலனே. லட்சுமி, எதுக்கு கோவப்படுற? அப்படிதான் சாப்பிடுவேன்னு சொல்லிடுறேன். நீ யார்கிட்ட வாங்க போற? மிஞ்சி போனா என்கிட்ட தானே வாங்குவ. நான் ராணி கேட்ட அப்படிதான் வாங்கிட்டு போய் சாப்பிடுவேன்னு சொல்லி முடிச்சுட்டு அவ பேசாம இருப்பா. இல்லக்கா, என்னைக்கோ ஒத்த நாள் தானே வாங்கிட்டு போயிருக்கு. அதையும் வந்து எப்படி சொல்லி காமிக்க பாருங்க. அவள்கிட்டே வாங்கின, நீ என்கிட்ட தானே வாங்கின. அவ சொன்னா சொல்லிட்டு போறா, விடு.
எப்போதும் போல விளையாட்டுக்கு தானே பேசினேன். இனிமேல் இந்த லட்சுக்கிட்ட ஒன்றுமே பேசக்கூடாதுப்பா.
பேசாதப்பா, நீ பேசாம இருந்தா அங்க யார் அழ போறா?
யாரோடு இங்கே எனக்கு என்ன பேச்சு, நீதானே கண்ணே நான் வாங்கும் மூச்சு, என் லெச்சு நீதானே, நீ பேசாட்டா நான் என்னாவேனே.
ஆ, விடு மாடு நீ. ஆனவனும் தூக்கி கையில தூக்கி வச்சுக்கிடுவா.
பேசுவேன்னு சொல்லுங்க, அப்பதான் இறக்கி விடுவேன்.
பேசாம எங்க போக போறேன்? நான் பேசாட்டாலும் நீ விட்டுருவ பாரு. இறக்கி விடு.
அப்ப எங்க அண்ணன் பார்த்து லவ் you சின்ன பொண்ணு அப்படி சொல்லுங்க.
சை, இறக்கி விடுவா ஃபர்ஸ்ட்.
சரி, நீங்க சொல்ல வேண்டாம், நான் ஒரு முத்தம் கொடுக்கேனே. பல்லு வலிக்கு ஒரு 4 நாள் தான் இருக்கும்.
சரி இறக்கி விட மாடு, தயவு செய்து முத்தங்கத்தை கொடுத்துறாத, முகத்துல பிறகு எதுவும் வந்துக்கிட்டு தொலைச்சிட போகுது. உங்க ரெண்டு பேர் சண்டையும் பார்த்து ரசிக்கவா இல்லை அளவான்னே தெரியல, அப்படி இருக்கு. சண்டை போடுற மாதிரியா இருக்கு ரெண்டு பேர்த்தையும் பார்த்தா.
ஆ, இவங்க அப்படி பேர் அழகி, நான் முத்தம் கொடுத்து இவங்க மூஞ்சில ஏதாவது வந்துட போகுது. போங்க கீழே.
மாடு எப்படி தூக்கி போடுது பாருங்க. எங்கிருந்து தான் இவன் வருவாளோ தெரியலக்கா. நான் இங்க வந்தாலே பின்னாடியே மப்பம் முடிச்சுட்டு வந்துடுறான்.
நீ முன்னால போனா நான் பின்னால வாரேன். ஹே லெச்சு, நீ முன்னால போனா நான் பின்னால வருவேன்.
தலை எழுத்தம்மா, கோட்டையை கட்டிக்கிட்டு என்னதான் அந்த வர்கீஸ் பையன் சமாளிக்கானோ தெரியலப்பா. உண்மைதான் லட்சுமி, வர்கீஸ் பாவம் தான், என்ன பாடு படுத்துறாலோ தெரியல, அவன்கிட்ட போய் கேட்டாதான் தெரியும்.
ஆ, அப்ப சந்தியா அப்பா பூமாரி அப்பாவெல்லாம் என்ன சொல்ல? அவங்களே உங்க ரெண்டு பேர்த்த வச்சு சமாளிக்காங்க, அப்ப ஏன் ஆள் என்னைய வச்சு சமாளிக்காதா?
எம்மாடி, ஒன்னிய மாதிரிலாம் நாங்கள் ஒரு நாள் கூட இருந்துக்கிட முடியாது இந்த வீட்டில். நீ நினச்சிக்கிட வேண்டியதான் அவங்க எங்களை வச்சு சமாளிக்காங்கன்னு. நாங்கள் தான் அவங்கள வச்சு சமாளிச்சுக்கிட்டு இருக்கோம். சரி, நீ எதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து அதை சொல்லு.
ஆமா, வந்த காரியத்தையே மறந்தாச்சு பாத்தீங்களா? நவுளுங்க அங்கிட்டு.
ஏ மாடு எப்படி தள்ளி போட்டு போறா பாருங்க.
ராணிகா, ஆஹா, ஃபர்ஸ்ட் அந்த விளக்கமாற கீழே போடுங்கம்மா. அதை வேற என்னவோ அடிக்கிற மாதிரி தூக்கி வச்சிட்டு இருக்கியே.
ஏல, தூக்குறதுக்கு தூக்கி வச்சிட்டு இருக்கேன், உன்னைக்கு நான் அடிக்க போற விளக்கு மாத்த கொண்டு. ஆ இப்ப சொல்லுத்தா, கீழே போட்டுட்டேன்.
ஆ, இப்போதானே பேசுறதுக்கு ஒரு இதாக இருக்கு. விளக்கமாத்த தூக்கி கையில் வச்சுக்கிட்டு பயங்காட்டிட்டு இருக்கியே. ராணிகா, உமாவை பார்த்து 10 நாள் ஆச்சுக்கா. நம்மளும் டெய்லியும் அவ வீட்டுக்கு போயிட்டு வரோம். அவள் வீட்லேயும் ஆள் இருக்க முடிக்கா, ஃபோன் அடித்தாலும் எடுக்க முடிக்கா. எதுவும் செல்வானனுக்கும் அவளுக்கும் சண்டை கிண்டை நடந்து செல்வான் அவளை எதுவும் செஞ்சுருந்தாங்கன்னா என்ன செய்ய முடியும்? இன்னைக்கு போய் பார்ப்போம். இன்னைக்கு இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம்க்கா.
ஏய், அவ அம்மா வீட்டுக்கு எங்கேயும் போயிருப்பா, நீ அவசரப்பட்டு என்னத்தையாவது குடும்பத்துக்குள்ள குட்டையை கிளப்பி விட்டு போயிடாத.
ஏ லெச்சு, அவ அம்மா வீட்டுக்கெல்லாம் போயிருந்தா ஃபோன் எதுவுமே எடுக்காம இருக்க போறா? 10 நாள் ஆயிட்டு ஃபோனே எடுக்க மாட்டிக்கா. அவ செல்வானனுக்கு ஃபோன் அடித்தாலும் ஃபோன் போக மாட்டேங்கி, சுவிட்ச் ஆஃப்னு வருது. ஒருவேளை அந்த இப்போ நல்ல நியூஸ் எல்லாம் பார்க்கும் பத்தியிலா, எதுவும் அவளை செஞ்சு கிஞ்சி போட்டுட்டு முக்குடாம அந்த அண்ணன் உட்காந்துட்டு இருந்தாங்கன்னா எதுக்கும் இன்னைக்கு ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துருவோம்க்கா.
நீ என்னல எனக்கே பயம் காட்டிக்கிட்டு இருக்க, பயமா இருக்கு. இவ சொல்றத பார்த்தா எனக்கே பயமா இருக்குக்கா.
ராணிக்கா, லெச்சு, சரி நம்ம ஃபோனை தான் உமா எடுக்கலை, வசந்தி அக்கா ஃபோனும் எதுக்கு உமா எடுக்காமல் இருக்கணும் சொல்லுங்க? வசந்தி அக்காட்டினாலும் எங்கேயாவது போகிறேன்னா சொல்லிட்டு தானே போயிருப்பாவு. செல்வா எங்கனாலும் சரி சொல்லிட்டு தானே போவான், எதுவுமே சொல்லலை. அப்போ எப்படிக்கா நம்ம நம்பி இருக்க முடியும்? ஒரு நம்மளாம் நியூஸை பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம் என்னெல்லாம் நடக்குன்னு.
ஏ மாடு, அதெல்லாம் கரெக்டு தான். ஆனாலும் எப்படி ஒண்ணுமே தெரியாம எடுத்த எடுப்புல போய் போலீஸ் ஸ்டேஷன் போகணுங்க?
செல்வா அப்படி ஒன்றும் பண்ணுற ஆளு கிடையாது. செல்வா பற்றி நமக்கு நல்லா தெரியும். அவன் அப்பாவி அமைதியாக இருப்பான். அவன் அப்படிலாம் பண்ண மாட்டானே. இவா தான் அவனை போட்டு பாடா படுத்துவா. வேணா செல்வாவை காணும்னு சொல்லி உமா பேரில் வேணா கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். உமா ஒரு வேளை ஏதாவது செஞ்சுட்டு எங்கேயாவது தலைமறைவாகி உட்காந்துட்டு இருந்தான்னா?
எக்கா, உமா மட்டும் திரும்பி வரட்டும். நீங்கள் சொன்னதை அப்படியே போய் சொல்லி கொடுக்கணும். இவ்வளோ நாள் பழகி உமாவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதானா? அவ செல்வா ஏதாவது ஊமு குசுமு வேலை பார்ப்பா, அதனால ஏதாவது சண்டை கிண்டை போடுவா. அதுக்குன்னு அப்படி பண்ணுற ஆள்லாம் கிடையாதுன்னா. இந்த செல்வா தான் இவ ஏதாவது சண்டை கிண்டை போட்டு டார்ச்சர் தாங்க கூட ஏதாவது பண்ணியிருக்கணும்.
ராணிகா, நீங்கள் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிங்க. எனக்கு ஒன்றுமே ஓட மாட்டேங்கி லட்சுமி. இப்படிலாம் கூடவா நடக்கும்? ஆனால் உமாவும் 10 நாள் ஆயிட்டு ஃபோனே எடுக்க முடிக்கா. செல்வாக்கு அடித்தாலும் சுவிட்ச் ஆஃப்னு வருது. வசந்திட்டையும் சொல்லாமல் போயிருக்காங்க. வசந்தி மாப்பிள்ளைக்கும் தெரியலங்காங்க. அப்போ கொஞ்சம் இவ சொல்கிறதெல்லாம் வச்சு பார்த்தா பயமாத்தான் இருக்கு.
எக்கா, கடைசியாக சொல்கிறேன், வசந்திக்கா வீட்டுக்கு போய் அவ மாப்பிள்ளை செல்ல இருந்தும் வசந்திக்கா செல்ல இருந்தும் உமாவுக்கும் செல்வாக்கும் ஃபோன் அடிச்சு பார்ப்போம். எடுக்கலைன்னா கண்டிப்பாக நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னு சொல்லிட்டேன்.
சரி சின்ன பொண்ணு, வேணா போயிட்டு வருவோம்.
ஆ, நான் முன்னாடி வசந்திக்கா வீட்டுக்கு போகிறேன். நீங்கள் கதவெல்லாம் பூட்டிட்டு வாங்கண்ணே.
ஆ சரி.
இன்னைக்கு இந்த உமாவுக்கு என்ன ஆச்சுன்னு கண்டுபிடிக்காம விடக்கூடாது.
ராணிகா, சின்ன பொண்ணு சொல்கிற மாதிரி எதுவும் நடந்திருக்குமோ? அதான் லட்சுமி, எனக்கும் பயமா இருக்கு. செல்வா அப்படிலாம் பண்ண மாட்டான். இருந்தாலும் ஃபோன் எடுக்காம இருக்கிறது நமக்கு எவ்வளோ பயமா இருக்கு. அவ அம்மா அப்பா நம்பரும் நம்மக்கிட்ட கிடையாது ஒரு வாரத்தை ஃபோன் அடிச்சு கேட்கறதுக்கு. இன்னொன்று அவங்களுக்கு அடிச்சு சொல்லி அவங்க அங்கேயும் போகலன்னா அவங்களும் சேர்ந்து பயப்படுவாங்க பத்தியா? சரிக்கா, வசந்தி வீட்டுக்கு போவோம். நீங்கள் கதவை போய் பூட்டிட்டு வாங்க போங்க. சரி லட்சுமி, நான் போய் கதவை பூட்டிட்டு வரேன், நீங்கள் நெல்லு. கடவுளே, இவ சின்ன பொண்ணு சொல்கிற மாதிரிலாம் எதுவும் இருக்கக்கூடாது. செல்வா வச்சு உமா வச்சு இன்னைக்காச்சும் ஃபோன் எடுத்துடணும் கடவுளே.
வசந்தி அக்கா, என் செல்ல இருந்து அடிச்சு பார்த்துட்டேன், ஃபோன் ஒன்றும் போக மாட்டேக்கி. நீங்கள் ஒரு தடவை அடிச்சு பாருங்களேன்.
என்ன பொண்ணு, ஃபோன் அடிச்சு பார்த்தியா?
ஆமாக்கா, நான் அடிச்சுட்டேன். ஃபோனும் அதே மாதிரி தான் போகவே மாட்டேக்கி. வசந்திக்கா செல்ல இருந்து ஒரு தடவை அடிச்சு பார்க்கணும். ஏ, 4 மணி ஃபோன் எடுத்து அடிங்களேன். மாசம் மாசம் நின்றுக்கிட்டே இருக்கீங்களம்மா.
ஆ இந்தா அடிக்க அடிக்க.
ஏ, என்ன ஃபோன் போகுதா இல்லையா?
ஃபோன் போகல சின்ன பொண்ணு. செல்வா ஃபோன் சுவிட்ச் ஆஃப்லேயே தான் இருக்கு. உமா ஃபோனுக்கு போகவே மாட்டேங்கி. எக்கா, அப்போ சின்ன பொண்ணு சொல்கிற மாதிரி தான் எதுவும் நடந்திருக்குமோ? அதான் லட்சுமி, எனக்கும் தெரியல. 10 நாள் ஆயிட்டுல, இன்னும் வீட்டுக்கும் வரல. ஃபோன் அடிச்சாலும் போக மாட்டேங்கி. என்னன்னே தெரியலையே. வசந்தி, உன் மாமியார் வீட்டுக்கு எதுக்கும் ஃபோன் அடிச்சு பார்த்தியா? அங்கே கொண்டு போயிருக்காங்களோ என்னமோ தெரிலல்ல. கேட்டுட்டேங்க்கா, அங்கெல்லாம் போகலங்காங்களே.
அவங்களுக்கு டெய்லி ஃபோன் அடிச்சு ஃபோன் போக முடிக்க என்ன என்னன்னு கேட்காங்க. நான் தான் என்னென்னமோ சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி அக்கா, இதுக்கப்புறமும் நம்ம பொறுமையாக இருந்தால் அது நல்லா இருக்காது. போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வரோம்க்கா. அவங்க என்ன ஏதுன்னு விசாரிச்சு கண்டுபிடிச்சிருவாங்க.
ஆமாம், சின்ன பொண்ணு சொல்கிறது கரெக்டு தான். நம்ம போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வருவோம். ஆமாம் லட்சுமி, இதுக்கப்புறமும் நம்ம அவங்கள எதிர்பார்க்கறது தப்பு. என்ன ஆனாங்கன்னே தெரியல, ரெண்டு பேரும் என்ன பிரச்சனைன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்கி. நம்ம போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துடுவோம் வாங்க. சின்ன பொண்ணு, உமாவுக்கும் செல்வாக்கும் என்ன ஆயிருக்கும் சின்ன பொண்ணு? எனக்கு பயமா இருக்கு.
அக்கா, ஸ்டேஷன் போகிறோம்ல, அவங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில் கண்டுபிடிச்சி சொல்லிடுவாங்க. வாங்க, நேரத்தை வீணாக்காம போவோம்.
வசந்தி அழாதம்மா, அதெல்லாம் ஒன்றும் ஆயிருக்காது. நம்ம போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்போம், அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. வா. சரிக்கா, போயிட்டு வருவோம். சின்ன பொண்ணு, இதை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு சின்ன பொண்ணு. முன்ன பின்னெல்லாம் அந்த இடத்துக்கு நான் வந்ததே கிடையாது.
ஆ, நாங்கள் டெய்லியும் உள்ளே வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கோம். ஆளை பாரு, எல்லாரும் இப்போ தான் முத தடவை வருது. எல்லாத்துக்கும் அதை பார்த்தா பயமாக தான் இருக்குது. என்ன செய்ய, உமாவுக்காக பார்க்கணும்ல. வாங்க, போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வருவோம். நீங்கள் தான் முதல்ல போகணும், போங்க.
ஆ, நானும் முன்னாடி போக மாட்டேன். வேணா, நீ ஃபர்ஸ்ட் போ, நான் கடைசியால தான் வருவேன்.
ஏன் போங்கம்மா, நானே போகிறேன், இங்கிட்டு வாங்க. ஏ வாங்க, எல்லாரும் என்ன அங்கேயே நின்றுட்டு இருக்கியே?
லட்சுமி, வசந்தி முன்னாடி நவளுங்கம்மா. ராணிகா, நீங்களும் வசந்தி முன்னாடி போங்க, நான் பின்னாடி வரேன். வசந்தி போம்மா முன்னாடி. இல்லக்கா, நீங்க தான் மூத்தவங்க, நீங்க ஃபர்ஸ்ட் போங்க, நான் பின்னாடி வரேன்.
அட எருவுனி கழுதைகளா, இப்படியா இருப்பாங்க? யாரோ ஒரு ஆள் முன்னாடி வாங்கம்மா.
லட்சுமி அக்கா, நீங்க முன்னாடி வாங்களேன், நான் பின்னாடி வரேன். ஆஹா, நானும் முன்னாடி வர மாட்டேன், நீயே நில்லு, நான் கடைசியாக தான் வருவேன்.
அம்மா, நீங்க என்னமோ கொலை குத்தம் பண்ண மாதிரி தான் நடுங்குறிய. ஒரு கம்ப்ளைண்ட் தானே கொடுக்க வந்திருக்கு. நீங்களே நம்ம தான் எல்லாரும் சேர்ந்து ஏதோ பண்ணிட்டோங்கிற அளவுக்கு காட்டி கொடுத்துருவிய போல. Sir, sir.
என்ன சின்ன பொண்ணு, ஒரு சத்தத்தையும் இல்ல, யாருமே வர மாட்டேங்காங்க.
இது என்ன நம்ம வீட்டு வேலைக்காரங்களா கூப்பிட்ட உடனே வர்றதுக்கு? வருவாங்க இருங்க. Sir, sir.
ஏம்மா என்ன கூட்டமா வந்திருக்கீங்க?
ஆ சார், அது வந்து
ஐயா, இந்த எதுக்கு தான் அந்த தாய் கிழவி இப்படி நடுங்குதோ தெரில.
என்ன கொலையா கொள்ளையா, பக்கத்து வீட்டு சண்டையா, எய்த்து வீட்டு சண்டையா, என்ன சொல்லுங்க.
இவர் என்ன வசந்தி, என்னமோ துணி கடையில் அது வேணுமா இது வேணுமான்னு கேட்ட மாதிரி கேட்டுட்டு இருக்காரு. அவங்களுக்குலாம் இது பழகி போன விஷயம்க்கா, அதனால அப்படிதான் கேட்பாங்க.
சார், அது வந்து எங்கள் வீட்டுக்கிட்ட உமா செல்வான்னு சொல்லி ரெண்டு பேர் இருக்காங்க.
சரி, உமா ஓடி போனாலா இல்ல செல்வா ஓடி போனாலா?
ரெண்டு பேரும் ஓடி போயிட்டாங்க சார்.
ஆ, அது எப்படிமா?
சார், ஓடிலாம் போகலை. ரெண்டு பேரும் எங்கே போனாங்கன்னே தெரில. பொங்கல்லேருந்து ஆளையே காணோம். நாங்களும் வீட்டெல்லாம் போய் தட்டி பார்த்துட்டோம், ஃபோன் அடித்து பார்த்துட்டோம், ஃபோன் போக மாட்டேங்கி. என்ன ஆனாங்க ஏதானாங்கன்னு ஒன்றுமே தெரில சார். நீங்கள் தான் கண்டுபிடிச்சி கொடுக்கணும்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீங்க அவங்களுக்கு என்ன வேணும்?
நாங்களாம் அவங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி சார்.
சரி, லாஸ்டா அவங்கள எப்ப பாத்தீங்க, என்ன ஏது ஏதாவது சொல்லுங்க.
லாஸ்ட்டாக பொங்கல் அன்னைக்கு பார்த்தோம் சார். பொங்கல் அன்னைக்கு நைட்டு தான் எங்கேயோ போயிட்டாங்க, என்னன்னே தெரியல. அதுலேருந்து ஆளையே காணும் சார்.
அப்படியா, சரி சரி. இந்த வீடு எங்க இருக்கு? அட்ரஸ் எல்லாம் அவங்க எழுதி கொடுத்துட்டு போங்க, நான் வாரேன்.
ஆ சரி சார், கொஞ்சம் சீக்கிரம் கண்டுபிடிச்சி கொடுங்க சார்.
சரி, அப்ப நீங்க வெளியே நில்லுங்க, நான் கொஞ்சம் வேலை இருக்கு முடிச்சுட்டு வாரேன். எல்லாரும் கார்ல மொத்தமா போயிருவோம்.
ஆ சரி சார், சரி சார், நாங்கள் வெளியே நிற்கோம். சார், இன்ஸ்பெக்டர் என்ன தங்கமான மனுஷனாக இருக்காரு.
அம்மா கார் வருது, எல்லாரும் ஏறுங்க.
ஆ சரிங்க சார்.
எம்மா வாங்க ஏறுங்க.
சார், இதுதான் அவங்க வீடு.
சரிம்மா, நான் போய் ஒரு தடவை வீட்டை தட்டி பார்த்துட்டு வரேன். எம்மா எம்மா, உள்ள யாரும் இருக்கீங்களா? உள்ள யாரும் இருந்த மாதிரி தெரியல. நானும் காலிங் பெல் அடிச்சிட்டேன், கதவை தட்டி பார்த்துட்டேன், ஒரு சத்தத்தையும் காணோம்.
அதைத்தானே சார் நாங்களும் சொன்னோம், உள்ளதான் யாரும் இல்லைன்னு எங்களுக்கு முன்னாடியே தெரியுமே.
ஆ சரி சரி, இருந்தாலும் என் கடமையை நான் செய்யணும்ல. உள்ள இருக்காங்களா என்னன்னு ஒரு தடவை செக் பண்றேன், நல்லது தானே. சரி, ஃபோன் நம்பர் சொல்லுங்க, அவங்க ஃபோன் நம்பரை எதுக்கும் ட்ராக் பண்ணி பார்ப்போம்.
ஆ 9876543210.
சார் எப்படியாவது கண்டுபிடிச்சி கொடுத்துருங்க சார்.
ஆ அதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாமா. எங்க போக போறாங்க? ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தானே, அவங்க எங்கேயாவது உங்கள்ட்ட சொல்லாம கொள்ளாம போயிருப்பாங்க, பயப்படாதீங்கண்ணே.
ஏங்க நம்ம வீட்டு முன்னாடி எதுக்கு இப்படி கூட்டமா இருக்கு? போலீஸ் வேற வந்திருக்கிற மாதிரி இருக்கு. எதுவும் திருடன் கிருடன் வந்துட்டானா?
அதான் உமா எனக்கும் தெரியல. வீட்டெல்லாம் ஒழுங்கா தானே பூட்டிட்டு வந்த?
ஆமாங்க, வீட்டுல நான் நல்லா பூட்டிட்டேன். திருடன் நம்ம வீட்டுக்குள்ள போகலாம் வாய்ப்பு இல்ல.
சரி வா, போய் என்னன்னு பாப்போம்.
ஆ அதெல்லாம் கண்டுபிடிச்சிடலாமா. எங்க போக போறாங்க? ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தானே, அவங்க எங்கேயாவது உங்கள்ட்ட சொல்லாம கொள்ளாம போயிருப்பாங்க, பயப்படாதீங்கண்ணே.
எக்கா, உமாவும் செல்வம் வந்துட்டாங்க.
செல்வா, உமா வந்துட்டீங்களா? ரெண்டு பேரும் எங்கப்பா போனீங்க?
ஏன் ராணிக்கா, என்னாச்சு?
என்ன ஆச்சா? உங்களெல்லாம் காணும்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம்.
கம்ப்ளைண்ட் கொடுத்தியா? ராணிகா இங்க நவுலுங்க கொஞ்சம். ஏய், உங்க ரெண்டு பேத்துக்கு அறிவுங்கிறது ஏதாச்சும் இருக்கா இல்லையா? எங்க போய் தொலைஞ்ச ரெண்டு பேரும்? 10 நாள் ஆச்சு, போன் அடிச்சாலும் போன் போக மாட்டேங்கி. இங்க போயிருக்கோம், என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கீங்களா? வசந்தி, வந்த உடனே கத்தாத, அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டா உள்ள, அது போதும் நமக்கு. எக்கா அப்படி சொல்லாதீங்க, நம்ம கோட்டி மாதிரி அலைஞ்சிருக்கோம் இவங்கள தேடி.
ஏம்மா இவங்க தான் நீங்க சொன்ன உமா செல்வாவா?
ஆமா சார், ரொம்ப thanks sir. உங்ககிட்ட வந்த நேரமும் என்னமோ தெரியல, ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோம் அலைய வச்சு, எங்களை மன்னிச்சிருங்க சார்.
ஏம்மா நீங்க கேஸ் கொடுக்க வந்தது நான் அலைஞ்சதெல்லாம் இப்ப பிரச்சனை இல்ல. ஆனா ஒரு அப்பாவி பையனை போய் பொண்டாட்டி எதுவும் செஞ்சிருப்பான்னு சொல்லி கேஸ் கொடுத்து பாத்தீங்களா, அதான் என்னால ஏத்துக்க முடியல.
ஆ ஆத்தி என்னையவா? நானா இவ்வளோ எதுவும் செஞ்சுட்டு சொல்லி கேஸ் கொடுத்தாங்க?
ஆமாப்பா, நீ தான் உன் பொண்டாட்டி எதுவும் செஞ்சிருப்ப சண்டை போட்டு அப்படின்ட்டு வந்து கேஸ் கொடுத்துட்டாங்க. நல்ல வேலைக்கு இப்போ வச்சு வந்து இல்லைன்னா கேஸ் ஃபைல் பண்ணல. சரி நான் போயிட்டு வரேன்னா பாத்துக்கோங்க.
ரொம்ப நன்றி சார், இவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணதுக்கு.
ஆ இருக்கட்டும்மா இருக்கட்டும்.
<laughs> செல்வாண்ண என்னாச்சு இப்படி முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
யாரும்மா அது? நான் போய் அவளை எதுவும் செஞ்சிருக்கோன்னு சொல்லி கேஸ் கொடுத்தது?
வேற யாரு, சின்ன பொண்ணு தான் இப்படி சொன்னா. நீயும் உமாவும் சண்டை போட்டிருப்பீங்க, அதான் செல்வன் உமாவும் ஏதோ செஞ்சுட்டான்னு சொல்லி கேஸ் கொடுத்துருவோன்னா. அப்புறம் உங்களை ஆளை காணும்ல, அதான் அவ பயந்துட்டா. <laughs> சின்ன பொண்ணு, என் மேல உனக்கு அவ்வளோ பாசமா? இப்படி தெரிஞ்சா நான் ஒரு 2 நாள் எங்கேயாவது ஒளிஞ்சிருந்துட்டு இவங்கள மட்டும் அனுப்பி விட்டுருப்பேனே.
இல்ல, ரொம்ப இழிக்காத. உங்க காணுதல் நாங்க கோட்டி மாதிரி அலைஞ்சிருக்கோம். இன்னும் 2 நாள் கழிச்சு வருவாளாம்ல. ஃபர்ஸ்ட் எங்க போனீங்க ரெண்டு பேரும்?
மைனி, அது வந்து திடீர்னு ஆஃபீஸ்ல இருந்து மூணாறு வரைக்கும் போக சொல்லிட்டாங்களா, அதான் உமா நானும் வாரேன்ட்டா. சரின்ட்டு நாங்கள் நைட்டு போல் கிளம்புனோம். அதான் உங்கள்கிட்ட யார்ட்டையும் டிஸ்டர்ப் பண்ண வேணான்ட்டு போயிட்டோம். அங்கே போனால் நைட்டு தூங்கும்போது ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து எங்கள் ஃபோனை தூக்கிட்டாங்க. அது ரெண்டு பேர் ஃபோனுமே போயிட்டா, நம்பர் ஒன்றும் இல்லை. அதான் உங்களை கான்டாக்ட் பண்ண முடியல.
ஆக மொத்தத்துல புருஷன் முன்னாடி ட்ரிப் போயிட்டு வந்திருக்கீங்க. இதுக்கடையில நாங்க உட்கார்ந்து உங்களை தேடிட்டு இருந்திருக்கோம்.
உமா, போனதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. நாங்கள் காணும்னு பயந்தே போயிட்டோம்.
ஆ பயந்ததோடய நிப்பாட்டி இருக்கியே. போலீஸ் ஸ்டேஷனில் போய் நான் அவளை ஏதோ செஞ்சிருப்பேன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கியே. அவள் என்னைய செஞ்சா காணாதா? உங்களுக்கே தெரியும் அவள் தான் என்னைய போட்டு அடிப்பான்னு.
<laughs> நானும் சொன்ன செல்வா, உமா தான் செல்வாவை ஏதாச்சும் பண்ணியிருப்பா, செல்வாலாம் உமாவை பண்ண மாட்டான்னு. அதுக்கு சின்ன பொண்ணு வாங்கின உமாட்ட சொல்லி கொடுக்குன்னு சொல்லி என்னை மிரட்டி வச்சிட்டா. எக்கா சண்டை போடுவோம், அதுக்குன்னு அப்படிலாம் செய்யற அளவுக்கு ஒன்றும் கொடுமைக்காரி இல்லக்கா நானு.
ஆனால் சின்ன பொண்ணு, உனக்கு என் மேலே என்னவோ வன்மம் இருந்திருக்கு, அதான் இப்படி போய் கோத்து விட்டுருக்க.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணே, காணணுன்னே ஒரு பயம்தான். ஏதோ ஒன்றுக்குள்ள ஒன்று சண்டையை போட்டு எதுவும் பண்ணிட்டீங்களோன்னு.
நல்லா பயந்த போ. நான் கொஞ்சம் லேட்டாகி வந்திருந்தேன் என் மேலே கேஸை போட்டு நீதிக்கு உள்ளே வச்சிருப்பாங்க தெரியுமா?
சரி, ட்ரிப் போயிருக்காளுங்க. இதுக்கு போய் நான் கிடந்து உட்கார்ந்து அழுதுருக்கேன். என் கண்ணீரெல்லாம் வேஸ்டா போச்சு. நாசமா போறவா.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். எங்களுக்கு என்னெல்லாம் வாங்கிட்டு வந்த அதை சொல்லு.
சின்ன பொண்ணு ஒன்றுமே வாங்கலை. அங்கே போய் இவங்க ஆஃபீஸ் வேலையை தான் பார்த்தாங்க. நான் சும்மா ரூமுக்குள்ளே இருந்தேன், அவ்வளோதான்.
அதை எப்படி நீ வாங்குவ? வாங்கினாதான் உனக்கு துட்டு போயிருமே. நீ ஒரு ஆளுன்னு உனக்காக போட்டு இவ்வளவு நேரம் நாய் மாதிரி அலைஞ்சிருக்கு. நான் வீட்டை பார்க்க போறேன்.
ஏ நாலு முடி என்ன ஒன்றும் வாங்கிட்டு வரலங்கிற ஆதங்கத்துல பேசிட்டு இருக்கீங்களோ?
ஏப்ப, நீ உடனே அவளுக்கு சப்போர்ட் பண்ண வந்துருவ.
சரி சின்ன பொண்ணு, அவங்க ஏதோ கோவத்தில் பேசிட்டு போகிறாங்க, போட்டோம். நானும் அப்புறமா வாரேனே, கொஞ்சம் டயர்டாக இருக்கு, ட்ராவல் பண்ணிட்டு வந்தது. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமேட்டு வாரேன்.
சரிம்மா சரி, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க போங்க.
ஆனால் ஒன்றுமா, நீ சம்பாதிச்சு வச்சுக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான். உன்னைய காணும்னு ஒன்று என்னைய கோத்து விட்டு வேலை பார்க்க பார்த்துருக்காங்க பார்த்தியா? இது எனக்கு எத்தனை நாள் ஆனாலும் மறக்காதுமா.
சரி செல்வா, உமா போய் ரெஸ்ட் எடுங்கண்ணே, நாளைக்கு பார்ப்போம். சரிக்கா.